எந்த ஒரு நிகழ்ச்சியையும் வரவேற்புரையோடு தொடங்குவதுதானே முறை. அவ்வகையில் அடுத்து வரவேற்புரை ஆற்ற வருகிறார் திரு ஷாநவாஸ். இவர் தம் நூலுக்கு சிங்கப்பூர் இலக்கிய பரிசை பெற்றுள்ளார். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக முஸ்தபா அறக்கட்டளை கரிகால் சோழன் விருதையும் மு.கு. ராமச்சந்திரா புத்தக பரிசும் பெற்றவர். இதுவரை 2 சிறுகதை தொகுப்புகள், 4 கட்டுரை தொகுப்பு நூல், 1 கவிதை நூல் வெளியிட்டுள்ளார். சிங்கப்பூர் இலக்கிய விருது, தங்கமுனை விருது போட்டிகளுக்கு நடுவராகவும் பணியாற்றியவர். சிராங்கூன் டைம்ஸின் முதன்மை ஆசிரியரான திரு ஷாநவாஸ் அவர்களை வரவேற்புரை வழங்க அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஞாயிறு காலையில் உண்மையிலேயே ஒரு மழை பெய்தாலும் பரவாயில்லை, நான் எனக்கு உகந்த எனக்கு நெருக்கமான நண்பர்கள், சிராங்கூன் டைம்ஸ் வாசிக்கக்கூடிய வாசகர்கள் வந்திருக்கீங்க. எல்லோருக்கும் எனக்கு வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து ஒரு பரமலாக ஆரம்பிக்கிறேன். நான் ஒரு 10 வருஷமாக நான் வந்து சென்னைக்கு போகும்போது போயஸ் கார்டனில் பெரும்பாலும் தங்குவேன். அது ஆஜி வீட்டில் தான், ஆஜி முஸ்தபா வீட்டில் தான் போய் தங்குவேன். முதல்ல ஆரம்பத்தில் வந்து எப்படி சொன்னேன்னா, ஒரு ஜெயலலிதா வீடு பக்கத்துலேயும் பக்கத்தில் வந்து ரஜினி வீடு இருக்குது. அவங்க வீடு நடுவில் இருக்குது. முதல்ல ஆரம்பத்தில் ரஜினி வீடு பக்கத்தில் போய் நிப்பாட்டுமே வண்டியில், காரில். அவர் கொஞ்ச நாள் கழித்து ஜெயலலிதா வீடு பக்கத்தில் அப்படின்னு சொல்லுவேன். அப்புறம் வந்து அவங்க வீட்டில் வந்து தமிழில் பேசுவோம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய போர்டு வச்சுருக்காங்க. அதுவே ஒரு அடையாளம் ஆயிடுச்சு. அந்த வேலை யார் சொல்லும்போது நான் சொல்லுவேன், இந்த மாதிரி ரஜினி வீடு பக்கத்தில் போங்க அப்படின்னு சொல்லுவேன். அவன் சொல்லுவாப்புல, அந்த மாதிரி இந்த போர்டு வச்சுருக்காங்களா, அதை சொல்லுங்க அப்படிம்பாப்புல. தமிழ் பேசுவோம் போர்டு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லுவாப்புல. சரி சொன்னோன்னே நானும் ரொம்ப பழகிட்டாங்க எல்லாருமே. வரக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் நான் கேட்டிருக்கேன். சில நேரத்தில் சொல்லாமல் இருப்பேன், அவங்களே சொல்லுவாங்க, அந்த வீடு தான் நாங்கள் எதுக்கு எங்கள் பின்னி ரோடுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாப்புல. அதோட இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட நான் சொல்ல விரும்புகிறேன். நான் ரூமில் தங்கியிருக்கும்போது ஆஜி வந்து ஒரு 10 காலை செய்திகள் வந்து படிப்பாங்க. அது வந்து தமிழில், இங்கிலீஷ் பத்திரிகை 2 வரும், மீதி 8 பத்திரிகைகள் வரும். வந்து பண்டில் வந்து பிரிக்காமல் வந்து போட்டு போயிடுவாங்க. அந்த பண்டிலில் வந்து நான் இந்த தடவை போயிருக்கும்போது புதுசாக கவனித்தேன். இந்த தமிழில் பேசுவோங்கிற அந்த போர்டை தவிர்த்து இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. அது என்னென்னு கேட்டால், அந்த அந்த பண்டில் மேலே வந்து அவர் வந்து இப்போ உங்களுக்கு தெரியும், அந்த பேப்பர் போடுறவங்களாம் வந்து ரொம்ப அக்கேஷனலாக இருப்பாங்க. எப்போது ஒரு ஆப்ஷனலாக தான் இருக்கும். ஒரு 10 நாளைக்கு போடுவான், அப்புறம் வேறு ஆள் மாறிடுவாங்க இல்லையா? அதுக்காக இந்த அடையாளப்படுத்துறதுக்காக அந்த பண்டில் மேலே ஒரு வார்த்தை ஒன்று எழுதிருந்துச்சு. நான் என்ன வார்த்தை எழுதியிருக்காங்கன்னு போய் பார்த்தேன். அந்த வார்த்தை என்ன எழுதியிருக்குன்னா, தமிழில் பேச வேண்டும்னு எழுதி. அதான் ஆஜிர சொன்னேன் பார்த்துட்டு, நீங்கள் தமிழ் பேசணும்னு தான் சொல்றீங்க, அவன் பாருங்க அடுத்த ஸ்டேஜ் அவங்க தொடர்ந்து ஆஜி அப்புறம் தான் பார்த்தாங்க, தமிழ் பேசணும்னு ரொம்ப கம்பல்சரியாக சொல்கிறாப்புல தமிழ். இது மாதிரி எதுக்கு நான் சொல்கிறேன்னா, தமிழ் மேலே வந்து அதனால அந்த அவங்களுடைய அந்த பாசத்தினால தான் எங்களுக்கு இந்த 100 மாதங்களும் எங்களுக்கு வந்து இந்த பெரிய ஆதரவு கொடுத்து இந்த சிராங்கூன் டைம்ஸை கொண்டு வந்தாங்க. அதோடு தவிர அவங்கள பற்றி அந்த வரவேற்பில் சொல்லணும்னு நினைக்கிறேன், ஏன்னா வாய்ப்பு கிடைக்காது அதுக்காக. முதல்ல வந்து உங்களுக்கு தெரியும், கரிகால் சோழன் விருது, அப்புறம் ஜிடி நாயுடு விருது, அது வந்து இளம் விஞ்ஞானிகளுக்கு கொடுக்குறாங்க. மூணாவது வந்து உ.வே. சாமிநாத ஐயர் விருது, அந்த விருது வந்து சங்க இலக்கியத்தை ரிசர்ச் பண்ணவங்களுக்கு கொடுக்குறாங்க. நாலாவது விருது வந்து ஒரு மூத்த மு. மேத்தா, நியூ காலேஜில் மு. மேத்தா சார்பில் ஒரு கவிதை விருது கொடுக்குறாங்க. இது தவிர சிங்கப்பூரில் உள்ள சில இதெல்லாம் வந்து இப்போ அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அது தவிர அவங்களுடைய அடுத்த நகர்வா அவங்களுடைய கைகள் வந்து எங்கே நின்றுருக்கு அப்படின்னு பார்த்தா, அவங்க கை வந்து மலாய பல்கலைக்கழகத்தில் ஒரு அறக்கட்டளை இப்போ பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து இப்போ கிழக்கு மாகாணத்தில் ஸ்ரீலங்காவில் இருக்கிற பல்கலைக்கழகத்தில் இப்போ அவங்க அடுத்த ஒரு அறக்கட்டளை நிறுவுறாங்க. இது நான் ஏன் அவங்களோட பயணம் செஞ்சுட்டு இருக்கனால எனக்கு வந்து இதில் எல்லாமே என்ன என்ன செய்கிறாங்கன்னு தெரியும். அதுக்காக சில அவங்க விரும்ப மாட்டாங்க, இதெல்லாம் பேச வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நான் ஒரு பதிவுக்காக நான் சொல்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு பெருந்தகை, ஒரு புரவலர், அவங்க சார்பாக அவங்களை எல்லாத்தையும் வரவேற்கிறேன். இதுக்கு ஒரு 100 மாதங்கள் வந்து எங்களுக்கு எப்படி போச்சுன்னே தெரில. அது வந்து ஒரு இப்போ நாங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அருண் சார் வந்து உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு ஒரு கண்டிஷனான ஒரு கடுமையான வாத்தியார் எங்களுக்கெல்லாம். அவங்க கேட்டாங்க, அந்த மாதிரி ஆரம்பிக்க போகிறீங்களே, உங்கள்ட்ட 4 பேர் இருக்காங்களான்னு கேட்டாங்க. எனக்கு ரொம்ப கொஞ்ச நேரம் யோசனை பண்ணேன், ஏன் இல்லை இவ்வளோ கூட்டம் வச்சுருக்கோம், எவ்வளோ வாசல் வட்டம்னு எவ்வளோ பேர் இருக்காங்க, இப்படி கேட்குறீங்களேன்னு சொல்லிட்டு, இல்லை சார் நாங்கள் இருப்பாங்க சார், 4 பேர் இருக்காங்களா என்னங்க சொல்லுங்கன்னாப்புல. என்னால் சொல்ல முடியல. ஏன்னா வந்து 4 பேர் சும்மா இல்லை, வாசிக்கக்கூடியவங்க, எழுதக்கூடியவங்க, அதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத திட்டமிட்டு இருக்கிறவங்க, அவங்க இருக்காங்களா அவங்கள்ட்ட கேட்டாங்க. அந்த 4 பேரை நான் தேடி பிடிச்சி எனக்கு ஃப்ரீக்குவன்சியில் வரக்கூடிய தேடி பிடிச்சி நாங்கள் வந்து ஒன்றா சேர்ந்தோம். அதுக்கு அவங்க நிச்சயமாக அவங்களுக்கு தெரியும். அதுக்கு பிறகு தான் நாங்கள் வந்து ஈடுபடவே ஆரம்பித்தோம். அந்த மாதிரி ஒரு ஈடுபட்டு இந்த அளவுக்கு நாங்கள் வந்து வர்றதுக்கு வந்து எங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தவங்க அருண்மிகன் சார் அவங்க வந்திருக்காங்க. ரொம்ப வரவேற்கிறேன். பெரும்பாலும் இந்த வார்த்தைகள்லாம் விரும்ப மாட்டாங்க, இருந்தாலும் எனக்கு பின்னாடி திட்டு விடுவோம், பரவாயில்ல நான் சொல்லிடுறேன். ரொம்ப எங்களுக்கு இது. அதே மாதிரி முனைவர் வீரமணி சார், அவங்க வந்து எப்படின்னா எங்களுக்கு வயசு வந்து அது உங்களுக்கு இந்த இன்னும் வயசாகலையா அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்த உடனே. அவர் காலையில் 8 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு ஆஃபீஸில் உட்காந்துருப்பாப்புல. அவங்களுடைய இது வந்து எங்களுக்கு வந்து அடிப்படையான சில விஷயங்கள் பாருங்கள். இப்போலாம் வந்து அவங்களுடைய வாலண்டியர்ஸ் தான் இப்போ நிற்கிறாங்க, வேலைக்கு நிற்கிறாங்க. அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்காங்க. அதோடு வந்து சில பழைய விஷயங்களெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் அவங்கள்ட்ட கற்றுக்கிட்டோம். இந்த 100 மாதங்களை கடந்ததை விட நாங்கள் கற்றுக்கிட்ட விஷயம்தான் நிறையா. அவங்கள நான் வருக வருகன்னு வரவேற்கிறேன், அவங்க டீமையும் வரவேற்கிறேன். அதுக்கடுத்து வந்து ஒரு எங்களுக்கு வந்து ஒரு இப்போ காலேஜ் ரோடு பார்த்தீங்கன்னா அது ஒரு ஃபாண்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் எல்லா பத்திரிகையும் படிக்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒரு ஃபாண்ட் ஏற்படுத்தியிருப்பாங்க. நாங்கள் சிங்கப்பூர் சிராங்கூன் டைம்ஸில் வந்து ஒரு ஃபாண்ட் ஏற்படுத்துவோம். பார்த்தோன்னே இது சிராங்கூன் டைம்ஸான்னு பார்க்குற அளவுக்கு ஃபாண்ட் ஏற்படுத்துவோம்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணோம். அதுக்கு முத்துநெடுமாறன் சார் அங்கே மலேசியாவில் அவங்க வந்து ஒரு 2-3 கட்டுரை போட்டிருக்கோம். அவங்க வந்து எங்களுக்கு ஒரு கிளாஸ் எடுத்தாங்க, ஃபாண்ட்னா என்ன, எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த இது திட்டம் வந்து இன்னும் இருக்குது, பெண்டிங்கில் இருக்குது. ஒரு எழுத்துருவை வந்து எழுத்துருவை வாசிக்க வைக்கணும். எழுத்துருவை பார்த்தோன்னு தெரியணும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் தினமரம் பார்த்தையோ தினத்தந்தி பார்த்தா ஒவ்வொருத்தரும் எழுத்துருவு வேறு மாதிரி இருக்கும், அந்த மூடே வேறு மாதிரி இருக்கும். அது மாதிரி எழுதிக்கிட்டே இருக்கும்போது வந்து இடையில வந்து ஏதாவது ஆங்கில வார்த்தைகள் வந்துச்சுன்னா நமக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆகிடும். எழுத்துருவுக்கு இவ்வளோ விஷயம் இருக்கா? இப்போ எழுத்துருவுக்கு இவ்வளோ விஷயம். எங்களுக்கு அந்த பாடத்தை கொடுத்து அவர்னால் எங்களால் அவங்களுக்கு எந்த வித இதுவுமே ஃபினான்ஷியல் இதோ எதுவுமே கிடையாது. எங்களுக்கு ரொம்ப பின்தொடர்ந்து நாங்கள் இது பண்ணிகிட்ருக்கோம். மலேசியாவில் வந்து இப்போ உண்மையிலே எங்கள் நிகழ்ச்சிக்காக வந்திருக்க மாதிரி நினச்சிக்கிட்டேன். நான் முத்துநெடுமாறன் சார் வருக வருகன்னு வரவேற்கிறோம். அது அப்புறம் எங்களுடைய பத்திரிகை வந்து ஒரு பெருமளவில் வந்து ஒரு இதான உடனே இதுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து நூலகத்துறைக்கு வந்து பத்திரிகை கால்ஃபா பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி எங்கள் நூலகத்துக்கு கொடுக்குறதுக்கு. நான் ஒரு ரொம்ப ஆஜிரி சொன்னேன், இது கொடுப்போமா எடுப்பாங்களான்னு சொல்லி. அப்புறம் கொடுத்துருந்தோம். அந்த பத்திரிகை அந்த செலக்ட் பண்ணுற கமிட்டியில் வந்து ஸ்டாலின் வந்தோடனே நம்முடைய சிறப்பு சொற்பொழிவாளர் சமர்சை வந்து தலைவராக போட்டாங்க. அவங்க கீழே வந்து நல்ல ரொம்ப முக்கியமான இதழியர்கள் இருந்தாங்க, அவங்க இருந்தாங்க. நான் ஒரு நம்பிக்கை கிடையாது நம்ம பத்திரிக்கை வராதுன்னு சொல்லிட்டு. எந்த பத்திரிக்கையுமே இப்போ வெளிநாட்டு பத்திரிகையில் அவங்க வந்து எடுக்கலை, ஸ்ட்ராங் டைம்ஸை எடுத்தாங்க. எனக்கு ரொம்ப ஒரு பெரிய, எனக்கு எதை வச்சு அவங்க இது பண்ணாங்கன்னு தெரியல, ரொம்ப எடுத்துகிட்டு வந்து ஒரு 4000 காப்பி நமக்கு ஆர்டர் கொடுத்தாங்க ஒரு நூலகத்துக்கும் தமிழ்நாடு நூலகத்துக்கு அனுப்புறதுக்கு. நான் சிங்கப்பூர் சார்ந்த செய்திகள் தானே எழுதுகிறோம், அது எவ்வளோ போகும் அப்படின்னு சொன்னால், சிங்கப்பூர் சார்ந்த செய்திகளை வந்து தெரியறதுக்கான வெளியில் தெரியறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இந்த அளவுக்கு இருக்காங்கன்னு சொல்லி. நாங்கள் அதை செயல்படுத்த முடியல. ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து இப்போவுமே ஹாஜி வந்து பெரிய தொகை கொடுக்குறாங்க, எங்களுக்கு எந்த வருமானமே கிடையாது இதில். நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், ரொம்ப மனசோடு சொல்கிறேன், இன்னொரு மாதத்துல எங்களுக்கு ஒரு விளம்பரம்னா எந்த விளம்பரமும் வந்தது கிடையாது. நாங்கள் அதில் ஒரு சம்பாத்தியம் கிடையாது. எங்களுடைய குரூப்பில் அந்த 4-5 பேர் அந்த ஆசிரியர்கள்லாம் மாறிக்கிட்டே இருந்தோம். எந்த ஆசிரியர்களுக்கு நாங்கள் வந்து பணம் கொடுத்தது கிடையாது. எல்லாம் வாலண்டியர் பேசிஸ் நடக்குது. மேற்கொண்டு அவங்கள போய் தமிழ்நாடு பூரா சப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் அவங்க பர்டன் ஆயிரும்னு சொல்லிட்டு தான் நான் தான் அது பார்த்துக்குறோன்னு சொன்னேன். அது இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. நம்ம நினச்சா செய்யலாம். அது என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல. உண்மையிலே பெரிய ஒரு விஷயம். தமிழ்நாடு பூரா எல்லா நூலகத்துக்கும் நம்முடைய சிங்கப்பூர் சார்ந்த புத்தகம் போகுதுன்னு சொன்னால் ஒரு பெரிய விஷயம். இதில் புதிய ஜஹாங்கீர் வந்திருக்காங்க, நசீர்கனி சார் வந்திருக்காங்க, அழகியபாண்டியன் சார், எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒரு விதத்தில் எனக்கு வந்து எங்கள் இந்த பயணத்தில் எங்களோட இருந்திருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் யாரையும் மிஸ் பண்ண நினைக்கல. ஓரளவு என்னுடைய கல்லூரி தோழர்கள்லாம் வந்திருக்காங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு ரொம்ப அன்டைமில் ரொம்ப ஒரு ஏன்னா காலை டைம் இந்த மாதிரி வருவாங்களான்னு எனக்கே ஒரு இதாக இருந்தது. ரொம்ப சந்தோஷம். நான் அப்புறம் வந்து டாக்டர் சலீம் அவங்கள சொல்லணும். அவங்களுடைய பத்திரிகை இது வந்து எனக்கு வந்து ரொம்ப ஒவ்வொரு தடவையும் கட்டுரை போடும்போது அந்த கட்டுரை சுலாயித்து ஏதாவது சொல்லணும்ல, கட்டுரை வந்தால் யாராவது ஒருத்தர் சொன்னால் தான் அடுத்த லெவலுக்கு போவோம். அதை அவங்க சொல்லி சொல்லி எங்களை வந்து இது பண்ணாங்க. அவர் பொன் சுந்தரராஜன் சார், அவருடைய புனைவுகளை வந்து ஒவ்வொன்றா போட ஆரம்பித்தோம். ஒரு சிறுகதை அதுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து இந்த தடவை ஒரு சிறுகதை எழுதியிருக்காங்க, ரொம்ப சிறப்பாக எழுதியிருக்காங்க. அவங்க சிறுகதையிலே நான் வந்து ரொம்ப சொல்லுவேன், ஒரு சிறந்த சிறுகதைன்னு சொன்னேன். மான்டோன்னு ஒரு சிறுகதை எழுதியிருக்காங்க. அது மாதிரி அந்த சிறுகதை அவங்களோட இதில் வந்து நான் கட்டுரை எழுதியிருக்கோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இயக்கத்தை ஒவ்வொரு இங்கே இருக்கக்கூடிய இயக்கங்களை பற்றியான நாங்களே தேடி போய் கட்டுரை எழுதியிருக்கோம். அதனால் சில விஷயங்கள் நான் வந்து ரொம்ப பகிர்ந்துக்க முடியல. நிறைய விஷயங்கள் நாங்கள் பண்ணியிருக்கோம். நாங்கள் ஒரு இயக்கமாக செயல்பட்டிருக்கோம்னு நான் நினைக்கிறேன். இந்த ஒரு 1300-200 கட்டுரைகளுக்கு வந்து என்றைக்காவது நிச்சயமாக நம்முடைய இளையர்கள் நிறைய பேர் வந்து நிறைய எழுத வச்சுருக்கோம். என்றைக்காவது நிச்சயமாக இந்த பத்திரிகை வந்து பயன்படும் உங்களுக்கு. ஆனால் இப்போதைக்கு எங்களுக்கு வந்து நிறையா கஷ்டங்கள். இந்த நிகழ்ச்சி கூட எங்களால் அந்த ஈவெண்ட் அரேஞ்ச்மெண்ட் கூட எங்களுக்கு சரியாக பண்ண முடியலை. ஆனால் இந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து ரொம்ப பின்னாடி பேக் போனாக இருந்து நிறுவனர் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷம். அவங்க நிறுவனருடைய மகளும் வந்திருக்காங்க, காமிலா. அவங்க எந்த கூட்டத்துக்கு வந்ததில்லை, இன்றைக்கி வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். உண்மையிலேயே உங்களை பார்க்கும்போது எனக்கு வந்திருக்கு. அப்புறம் வந்து ஏசி இன்டர்நேஷ்னல் அவர் ராமநாதன் சார் வந்திருக்காரு. ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்க்கும்போது. என்னுடைய எழுத்தாளர் நண்பர்கள், எனக்கு என்னோட எப்பவும் பயணிக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க. நிறைய எழுத்தாளர்கள் தமிழ்ச்செல்வி, பிரியா எல்லாம் வந்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். நான் எல்லாத்தையும் வந்து மொத்த மொத்தமாக வருக வருகன்னு வரவேற்று முடிக்கிறேன். வணக்கம்.